அன்பர்கள் கவலையா இருக்கும்போது இந்த பதிவை கேளுங்க. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்ம கண் முன்னாடி நமக்கு நடந்த ஒரு சில அதிசயங்களை இந்த பதிவுகள் நமக்கு நினைவுபடுத்தும். அதே சமயம் அந்த நினைவுபடுத்துற பதிவுகள் நம்மளுடைய கவலைகளை நீக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி என்னங்க சொல்ல போறேன்னு நீங்க ஆர்வமா கேட்கலாம். இந்த பதிவு நான் சொல்லும்போது நான் சொல்றதா நீங்க அனுமானிக்க கூடாது. நீங்க உங்களுடைய தெய்வங்கள் சார்ந்து, உங்களுடைய விஷயங்கள் சார்ந்து நீங்க அதை நீங்க அனுமானிக்கணும். இப்ப நான் ஒரு பதிவு ஒரு விஷயம் நான் சொல்றேன் அப்படின்னா, என்னுடைய குலதெய்வத்தை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க அதுல நினைக்கணும்னு சொல்ல வரேன். சரிங்க, நான் கவலையா இருக்கேன். நான் கவலையா இருக்கும்போது நான் எப்படி அதை அந்த கவலையா இருக்கிற மனநிலையை நான் மாத்துவேன் அப்படின்னா, முதல்ல நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா, என்னுடைய குலதெய்வம் சார்ந்து என்னுடைய குலதெய்வ எல்லையில நடந்த நல்ல விஷயங்கள். அது என்னங்க நல்ல விஷயங்கள் நீங்க கேட்கலாம். நல்ல விஷயம் அப்படின்னா, தெய்வம் வந்து பரிபூரணமா அந்த எல்லையில ஆடும் பாத்தீங்களா? அப்படி ஆடும்போது அந்த மக்கள் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த எல்லையில நிப்போம் பாத்தீங்களா? வேகமா போய் அந்த தெய்வத்தை முழுமையா உணர்ந்ததால மொத ஆளா ஓடி போய் நாம விபூதி வாங்குவோம் பாத்தீங்களா? அதை நான் நினைச்சுக்கிறேன் முதல்ல. சரி, இன்னொன்னு என்ன நினைப்பேன் அப்படின்னா, சாமி வரும்போது நம்மளுடைய உடல்ல நம்ம எப்படி அழகா ஒரு இன்பமான மனநிலை நமக்கு கிடைச்சிச்சு, சாமி எப்படி நம்ம மூலியமா நம்மளை செயல்படுத்துச்சு, சாமி எப்படி நம்மளை ஒரு சில அதிகாரங்கள் கொடுத்துச்சு, சாமி எப்படி நம்மளை கண்ணழகு பார்த்துச்சு, நாம கஷ்டப்பட்டு நாம சாமியை கண்ணழகு பார்க்கணும்னு நாம நினைச்சோம், அந்த சாமி திருப்பி நமக்கு என்ன செஞ்சுச்சு. ஆஹா, சாமி ஆடும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லாத்துக்கும் மேல நான் இருக்கேன்டா, நீ ஏன்டா கவலைப்படுறங்கிற ஒரு மனநிலையை எனக்கு கொடுத்துச்சையா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நான் நினைச்சுக்கிறேன். சரிங்க, அது இல்லாம அதே தெய்வம் அதே எல்லையில பெண் தெய்வங்களோட ஆட்டம், பெண் தெய்வங்களோட அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த பெண் தெய்வங்களோட அழகு, அந்த பெண் தெய்வங்களோட அந்த தெய்வங்களோட திருவுருவ சிலைகள், அந்த பெண் தெய்வங்களோட ஆயுதங்கள், பெண் தெய்வங்களோட ஆபரணங்கள் எல்லாத்தையும் நினைவுபடுத்துவேன். நம்ம சாமி இப்படி தெய்வம் அப்பா, பேச்சு இப்படி தெய்வம் அப்பா, ராக்காய் இப்படி தெய்வம், பொன்னாத்தா, சந்தனமாரி, அங்காள ஈஸ்வரி, அக்கினி தங்கா, நாகம்மா, சப்தகனி, இது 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 போன்று நம்ம சாமி நம்மளுடைய பெண் தெய்வங்கள் எவ்வளவு அழகான சக்தி பெற்ற தெய்வங்களா இருக்கு. இத்தனை தெய்வங்கள் நமக்குள்ள இருக்கப்பா. ஒரு தெய்வம் ஒரு தெய்வம் இருந்தாலே போதும், ஆனா நமக்கு இத்தனை தெய்வம் இருக்கே அப்படிங்கிற அந்த பெண் தெய்வங்களை பத்தியும், அந்த பெண் தெய்வங்களோட சக்திகளை பத்தியும், அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அவர் அவர்களை பத்தியும் அந்த விஷயங்களை நான் நினைவு கொள்ளுவேன். அப்ப எனக்கு கவலை போயிடும். சரிங்க, இது இல்லாம குலதெய்வம் இருக்கு அப்படின்னா அங்க திருவுருவ சிலையா இருந்துச்சு அப்படின்னா அந்த திருவுருவ சிலைக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, அந்த திருவுருவ சிலைக்கு அலங்காரம் பண்ணுவாங்க, அந்த திருவுருவ சிலைக்கு அந்த சாம்பிராணி வாசத்துல இருந்து அந்த திருவுருவ சிலைக்கு தேவையான நைவேத்தியம் எல்லாம் பண்ணுவாங்க. அமைதியா இருப்போம். ஆனா அந்த திருவுருவ சிலைய அந்த திரை திறந்து காட்டும் போது அந்த தீபாராதனையோட அந்த அலங்காரத்தோட நம்ம சாமி முகத்தை நம்ம பார்ப்போம் பாத்தீங்களா? அதை நான் நினைச்சுக்கிருவேன். அந்த முகம், அந்த தெய்வத்தோட அந்த பாவனை, அந்த உடல், அந்த தோற்றம், அந்த பேரழகை நான் நினைக்கும் போது என்கிட்ட இருக்கிற கவலை என்னை விட்டு தானா ஓடி போயிருங்க. சரிங்க. இது இல்லாம அந்த எல்லையில சொந்த பந்தங்கள்லாம் எவ்வளவு அழகா மகிழ்ச்சியா இருந்தோம். எப்படி ஒவ்வொரு வேலைகளையும் ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி எப்படின்னா, இருப்பா நான் போய் எடுத்துட்டு வரேன், நீ இரியா அந்த வேலையை நான் செய்யறேன், பாப்பா நம்ம ரெண்டு பேரும் போவோம். இதை பார்த்து பார்த்து நம்ம சொந்த பந்தங்கள் நமக்குள்ள இருக்கிற அன்பை நம்ம குலதெய்வ எல்லையில பரிமாறி இருப்போம் பாத்தீங்களா? அந்த நிகழ்வுகளை நான் நினைச்சுக்கிறேன். சரிங்க. அது இல்லாம குலதெய்வ எல்லையில எப்படி சொல்றது அப்படின்னா, சாமி நம்ம சாமி போகுதப்பா, நம்ம சாமி ஆடி போகுது, நம்ம சாமி அதே கரகம் ஜோடிச்சு வருது, நம்ம சாமி ஆயுதங்களோட ஆபரண பெட்டியோட வருது. வரும்போது அந்த இருக்கிற சனமெல்லாம் அந்த சாமியை கையெடுத்து எல்லா தெய்வத்தையும் எல்லா மக்களையும் நம்ம சாமி முகம் பார்த்து எல்லாத்தையும் காத்து வந்துச்சே, காண கண்கோடி வேணுமே அப்படிங்கிற அந்த நிகழ்வை நான் நினைச்சுக்கிருவேன். சரிங்க. அது இல்லாம அந்த குலதெய்வ எல்லையில ஒரு கஷ்டம் வந்துருச்சப்பா, வரி பத்தல, காசு பத்தல, ஏ எல்லா பங்காளிகளும் போட்டீங்கப்பா, செலவு வரவு போல வந்திருக்கு, செலவு போல வந்திருக்கு, இன்னும் காசு பத்தலையப்பான்னு சொல்லும் போது வேகமா ஒரு பங்காளி ஓடு ஓடி வரும்போது, அப்படியாங்க அப்படியாண்ணே என்னங்க என்னால முடிஞ்சதுதான் ஒரு நூறு ரூபா சேர்த்து, ஒரு ஐநூறு ரூபா சேர்த்து, ஒரு ஆயிரம் ரூபா சேர்த்து எங்க குடும்பத்துல சேர்த்து கொடுக்குறோம், இதை போட்டு இதை கணக்கை நீங்க சரி பண்ணுங்க, செலவை அதை சரி பண்ணுங்க, யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு சில நிகழ்வுகள் நடந்துச்சுல, அதை நான் நினைச்சுக்கிருவேன். அந்த நினைச்சு அதை நான் சந்தோஷப்படுவேன். நம்மளால நாம நம்ம வரிக்கு மீறி ஒரு நூறு ரூபா கொடுத்தோம், இருநூறு ரூபா கொடுத்தோம், ஒரு அன்னதானத்துக்கு ஒரு பை கொடுத்தோம், இது போன்ற ஒரு அந்த தெய்வத்துக்கு அந்த கட்டிடம் கட்டுறதுக்கு திருப்பணிக்கு நாம இவ்வளவு செஞ்சோம், பக்கத்துல இவ்வளவு நாம உதவி செஞ்சோம், அந்த சாமிக்கு ஆடை வாங்கி கொடுத்தோம், ஆபரணம் வாங்கி கொடுத்தோம், ஆயுதம் வாங்கி கொடுத்தோம்னு அது போன்ற செயல்கள் நான் செய்த செயல்களை நினைச்சு நானு சந்தோஷப்படுவேன். சரிங்க. இது இல்லாம எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த குலதெய்வ எல்லையில எப்படி சொல்றது அப்படின்னா, ஆதிக்கம் செலுத்தணும், ஆணவம் செலுத்தணும். அதே சமயம் அந்த தெய்வத்தை அந்த இடத்துல ஆணவம், அதிகாரம், அகங்காரம் கொண்டு தவறான செயல்கள்ல ஈடுபட்டு நின்னவரை அந்த சாமி மலை போல நின்று அவர்களை தடுத்து உண்மையான மக்களை, நீதியான மக்களை, சத்தியமான மக்களை காத்து கொடுத்த அந்த ஒரு அழகான நிகழ்வுகளை நான் நினைச்சுக்கிருவேன். இதெல்லாம் நான் நினைக்கும் போது என்னுடைய மனசுல இருக்கிற காயங்கள், அந்த கவலைகள் மாறும். சரிங்க. இது இல்லாம நம்ம சாமி நாளைக்கு கும்பிட போறாங்கப்பா, நம்ம இன்னைக்கு இருந்தே ஒரு ஆவலா இருக்கும், ஒரு ஆசையா இருக்கும், எப்படா சாமி கும்பிடுவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம், எப்படா அந்த அந்த தெய்வம் சாமி ஆடி வருவாங்கன்னு பார்க்க ஆவலா இருக்கும், எப்படா அந்த கரகத்தை சோடிப்பாங்க, எப்படா அந்த முளைப்பாரியை தூக்குவாங்க, எப்படா அந்த முளைப்பாரி நம்ம போட்ட முளைப்பாரிய நாம பார்ப்போம், எப்ப அந்த சாமிக்கு தேவையான அனைத்து சகல வசதிகளும் கண்ணறக்க நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு பார்த்தமேங்கிற அந்த ஒரு நிகழ்வை நான் நினைச்சுக்கிறேன். சரிங்க. இதெல்லாம் போக எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம கோவில் திருவிழா நல்லா முடிஞ்சப்பா, நல்லா முடிஞ்சு ஊருக்குள்ள நல்லா பேசுறாங்கப்பா. என்னப்பா அந்த சாமி இப்படி கும்பிட்டாங்க, என்னப்பா பத்து பேர் தான் இருக்காங்க, நல்லா ஒற்றுமையா சாமி கும்பிட்டாங்களேப்பா, என்னப்பா இவ்வளவு காலம் கழிச்சு இவ்வளவு அழகா அந்த சாமியை கும்பிட்டுருக்காங்களேப்பா, பரவாயில்லப்பா, அந்த சாமி துடி கொண்டு பேசுதப்பா, ஏ வாயா நம்மளும் போவோம், ஒரு அபிஷேகத்தை பண்ணுவோம், அந்த சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம்னு அந்த ஊர் மக்கள் நம்ம சாமியை போற்றி புகழ்வாங்கல்ல, அதை காதால கேட்போம்ல, அதை நாம நினைச்சுக்கிறோம். இது போன்ற நிகழ்வுகள் எல்லாமே நம்ம மனசுல இருக்க கவலைகளை நீக்கி கொடுக்கும். சரிங்க. இது இல்லாம திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாத்தையும் எல்லா வேலைகளையும் பணிகளையும் செய்து ஊருக்கு போயிட்டு, அலைங்க எங்க நடந்தா போறீங்க, வாங்க நான் உங்களை அங்கனா அங்க நான் அந்த பேருந்து வரைக்கும் நான் உங்களை ஏற்றி இறக்கி விடுறேன், பார்த்து கவனமா வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அன்பை பரிமாறிக்கொள்வோம்ல, அது போன்ற நிகழ்வுகளை நான் நினைச்சுக்கிறேன். இது இல்லாம நல்லா கும்பிட்டோமப்பா சாமி, நீ அடுத்து இதே மாதிரி நம்ம நம்ம சாமி எப்ப கும்பிட போறோம், கும்பிடுவோம், எல்லா மக்களும் ஒண்ணு சேருவோம், எல்லாரும் அவங்கவங்க இப்ப ஒருத்தவங்க கையில காசு இல்லாம இருக்காங்க, அடுத்த வட்டம் அவங்களே வருவாங்க, அப்ப சாமியை கும்பிடுவோம், மறுபடியும் நம்ம சாமியை கண்ணழகு பார்ப்போங்கிற அந்த நம்பிக்கையோட வீடு திரும்பி வருவேன்ல, அந்த நிகழ்வுகளை நான் நினைச்சுக்கிறேன். இதெல்லாம் நினைச்சேன் அப்படின்னா என் மனசுல இருக்க கவலைகள் மாறும், எனக்கு அழகான ஒரு நிலைமையை அந்த தெய்வம் எனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும், மறுபடியும் எனக்கு புத்துணர்ச்சியோட என்னுடைய பணிகளை நான் செய்ய மு முற்படுவேன்னு இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு, கவலைப்படுற அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதே போன்று உங்க குலதெய்வ எல்லையில இருக்கிற நல்ல விஷயங்களை நினைங்க. உங்களுக்கு ஏற்பட்ட காயங்கள் இருந்தாலும், உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் இருந்தாலும், உங்க மேல சாமி வராம உங்களுக்கு பல மன வலிகள் ஏற்பட்டிருந்தாலும் அது எல்லாரும் மாறி அந்த தெய்வத்தோட முகம் மட்டும் உங்களுக்கு அழகான மன நிம்மதியை கொடுத்து அழகான ஒரு இன்பமான ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.